ஆக்சுவலாக இன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா இருளர் இன மக்கள் எப்படி வாழ்ந்துட்டு வராங்க, அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கு, இப்பவும் எந்த மாதிரி வாழ்ந்துட்டு வராங்கன்னு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
இங்க பார்த்தீங்கன்னா நம்ம இருளர் மக்களோட வீடு, வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க, இப்படிதான் இருந்திருக்காங்க. நம்ம நிக்கிற ஹைட்டு தான் இவ்வளவுதான். இந்த ஹைட்ல தான் வந்து இவங்க வாழ்ந்திருக்காங்க. பாத்தீங்களா? இந்த ஓரெல்லாம் போயிட்டீங்கன்னா இப்படி குமிஞ்சு தான் போகணும், குமிஞ்சு தான் வரணும். ஆனா இங்கேயே பார்த்துட்டீங்கன்னா அடுப்பு வச்சு இங்கேயே சமைக்கிறாங்க, சமைச்சிருக்காங்க. பாருங்க, இங்கேயே தங்கியிருக்காங்க. அந்த நீங்கெல்லாம் நிறைய பழைய படத்துல பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி எல்லாம். இப்போ பாருங்க,
இங்கதான் பாத்தீங்கன்னா இருளர் மக்கள்லாம் எல்லாரும் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்கன்னா பார்த்தாலே தெரியும், இந்த மலை மேல உட்கார்ந்து எவ்வளவு சந்தோஷமா நிம்மதியா பேசிட்டு ஒரு அழகான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமா இருக்காங்களே. இவங்களெல்லாம் பார்த்தா நம்மளுக்கே ஒரு மாதிரி பொறாமையா இருக்கு, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி. ஆனா ஒரு பக்கம் கஷ்டமாவும் இருக்கு. ஆனா இவங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்காதனால இப்படி இருக்காங்க. இந்த அம்மாலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப வயசானவங்க. இவங்க ஒருத்தங்க மட்டும்தான் வீட்டுல இருக்காங்க. இவரு பாத்தீங்கன்னா இந்த ஊரோட தலைவர் அப்படின்னா மூப்பர்னு இவங்களோட பாஷையில சொல்லுவாங்க. அவர் தான் இவரு. இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா பாதி வந்து இந்த கவர்மெண்ட்ல வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வந்து ஆஹ் பட்டா இருக்கு, பட் கட்டி கொடுக்கல. கூடிய சீக்கிரம் கட்டி கொடுத்துருவாங்க. ஆனாலும் அந்த வீடு நான் முன்னாடியே உங்களுக்கு உள்ள போய் காட்டியிருப்பேன். ஒரு சின்ன வீட்டுல எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்மளுக்கு இவ்வளோ பெரிய வீடு இருந்தும் நம்ம வந்து ஒரு சந்தோஷமாவும் இல்லாம நிம்மதியாவும் இல்லாம ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா இவங்க இருக்கிற இடத்துலயே வச்சு எவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியுமோ அவ்வளவு சந்தோஷமா இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம பாட்டன் முப்பாட்டன் அதுக்கும் அந்த ஒரு காலத்திலேயே கூட நம்ம லைஃப் இந்த மாதிரிதான் இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இவங்களை பார்க்கும்போது எனக்கு ஒரு அந்த ஒரு ஃபீலிங் வருது. உங்களுக்கு எவ்வளோ பேருக்கு அந்த ஃபீலிங் வருது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி.
இருளர் இன மக்கள் வந்து கும்பிடக்கூடிய சாமி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க, இதுதான் அந்த கோவில். ஓகேங்களா? பாத்தீங்களா, தெரியுதா? இந்த மலை பக்கத்துல இருக்கிற சாமி தான் வந்து இங்க இருக்கிற மக்கள் வந்து தன்னுடைய குலதெய்வமா வந்து கும்பிட்டு இருக்காங்க.
பாருங்க, இந்த இந்த இடம் பார்த்தீங்கன்னா கட்டாஞ்சி மலைன்னு சொல்லுவாங்க. அந்த மலைக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா அவங்க குடியிருப்பு இருக்கு. அதுக்கு ரொம்ப லாங்காக வந்தாதான் வந்து இந்த கோவிலுக்கு வர முடியும். ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டைமில் தான் வந்து யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். பாருங்க, தெரியுதுங்களா? இந்த மலையில தான் பார்த்தீங்கன்னா யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். ப்ளஸ் இங்கே கொஞ்சம் வரதே கொஞ்சம் சேஃப்டியாக தான் வரணும். ஏன்னா இங்கே சிறுத்தைகளும் வந்து அதிகமாக நடமாடி இருக்கு. இப்போ நாங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து மான்கள்லாம் வந்து துள்ளி குதிச்சு ஓடிட்டு இருக்கு. அப்புறம் அதோட சவுண்டு, உள்ளே இருக்க விலங்குகளோட சவுண்டு அதுவே பார்த்தீங்கன்னா உள்ள நிறைய கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இங்கே வர்றதுக்கு ரொம்பவுமே ஒரு சந்தோஷமா இருந்துச்சு, மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருந்துச்சு. இப்படி ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஏக்கமாக இருக்குது, அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த லைஃப் ரொம்ப அழகான ஒரு லைஃப். இந்த மலையில் வாழ்கிற லைஃப், இந்த டிராஃபிக் இல்லாமல் பொல்யூஷன் இல்லாமல் இந்த மாதிரி இயற்கையோட சேர்ந்து வாழுவோம் பார்த்தீங்களா, அதுதாங்க வாழ்க்கையே. அப்படி ஒரு வாழ்க்கை தான் நம்மளுக்கு தேவை. எந்த ஒரு எப்படி சொல்றது, இவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பொறாமை இல்லை வயித்தெரிச்சல் எதுவுமே இல்லாமல் ஒரு மாதிரி நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் ஒரு லைஃப் அப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்பா அந்த மாதிரி லைஃப்பை தான் வந்து நம்ம வாழணும். இயற்கையான ஃபுட்டு இவங்க எடுத்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது எண்பது தொண்ணூறு நூறு அந்த வயசு வரைக்கும் கூட இவங்க இருக்கலாம். ஆனால் நம்மளாம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது தாண்டறதே ரொம்ப கஷ்டம்தான். அந்த அளவுக்கு தான் நம்ம ஃபுட்டு எடுத்துட்டு இருக்கோம்.